எதற்கு நான் பாடுகிறேன்? நான் ஒரு கவிஞன், ஐயமில்லை. இதை நான் தான் சொல்வேன் 100 முறை. நான் சொல்லும் எல்லாம் நற்கவிதை என யார் சொல்ல வேண்டும்? நான் தானா? பள்ளியில் படித்தவை மிகச் சொற்பம், வாழ்வில் பட்டு கற்றவை மிக அதிகம். சொல்லி வைப்பேன் அதை கவிதைகளில், யார்தான் சொன்னதை கேட்டு திருந்துகிறார்? உள்ளே பதியா கவிதைகளை, கற்போர் உளத்தை திருத்தா கருத்துகளை, வெள்ளம் எனப் பொழிந்து என்ன பயன்? அவை வீணே பாறையில் விதைத்தவைதாம். ஆண்டுகள் பலவாய் தீமைகளை, உலகின் அடிவேர் கிருமி ஊழலினை ஈண்டளித்திடவே பாடினேன் நான். மண்ணில் எங்கே அழிந்தன அவையெல்லாம்? நல்லறம் தழைக்க வேண்டுமென, நல்லறம் தழைக்க வேண்டுமென இங்கே நற்கவி மழையை பொழிந்திட்டேன். நல்லறம் தழைப்பதாய் தெரியவில்லை, தீயவை நாட்டில் குறைவதாய் தோன்றவில்லை. வள்ளுவர் சொல்லா அறிவுரையா? அவர் வகுத்து காட்டா நெறிமுறையா? உள்ளே அவர் உரை பதிந்ததுண்டா? குறளால் உயர்ந்து மண்பதை நிமிர்ந்ததுண்டா? எத்துணை எத்துணை நீதி நூல்கள், அறமாய் எத்துணை எத்துணை பெட்டகங்கள், எத்துணை ஏனும் ஏற்றதுண்டா? மண்தான் ஏற்றம் பெற்றே உயர்ந்ததுண்டா? பின் எதற்கிங்கே எழுத்தெல்லாம்? வெறும் பொழுது போக்காய் படிப்பதற்கா? இன்னும் எதற்கு நான் பாடுகிறேன்? என்னை ஏற்று நடக்கவோர் ஆள் வருமா?